யாழ்ப்பாணம் இளாலையை பிறப்பிடமாகவும் நெடுங்கேணி, திருகோணமலை, நெதர்லாந்து, பிரித்தானியா, மில்டன் ஹீஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஈஸ்வரி சண்முகநாதன் அவர்கள் 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிராசா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சண்முகநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், Jenattanan, Feroze ஆகியோரின் அன்பு தாயாரும், எரோசினி, மிச்சிலா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், செல்வராஜா, தனராஜா, தவராஜா, செந்தாமரை செல்வி, தயாபரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சரஸ்வதி, திலகவதி, செல்வராணி, சந்திராதேவி, புஷ்பராணி, நவநீதன், கணேசலிங்கம், பாக்கியநாதன், கிருபராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரிஷிகா, வல்லபி, விபூஷணி, லக்ஷனா, போல்ராஜ், மதன்ராஜ், லதா, யசோதா, கிறிஸ்டி, பேட்ரிக், ராய் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், விஜிதன், சியாமா, தினேசன், துஷாரத், நிரோஜன், ஷர்மிளா, யுவிட்டா, ஜூலியட், மெட்டில்டா, மேர்வின், கிருஷாந்தி, ரெஜினா ஆகியோரின் அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.